ஜீ தமிழில் பல சீரியல்ஸ் டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருக்கு. அதில் ஒன்று தான் ninaithen vanthai. இந்த serial இல் வந்துட்டு சுடர் அப்படின்ற கதாபாத்திரத்தில் முன்னாடி நடிச்சிட்டு இருந்தவங்க ஜாஸ்மின். அண்ட் ஒரு சில காரணத்தால் அவங்க இந்த சீரியலை விட்டு போயிட்டாங்க. அவங்கள ரீப்ளேஸ் பண்ணி abhirami அவர்கள் தான், நம்ம பிக் பாஸ் abhirami அவர்கள் தான் இப்போ சுடர் அப்படின்ற கதாபாத்திரத்தில் நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவங்க வந்ததுலேருந்தே நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான். ஐயோ சுடருக்கு நீங்கள் சுத்தமாக செட்டே ஆகலை, பழைய பொண்ணே கூப்பிட்டுருங்களேன் அப்படின்ற மாதிரியும், இது மூஞ்சா இது, என்ன ரியாக்ஷன் இது, என்ன ஆக்டிங் இது, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட நெகட்டிவ் கமெண்ட்ஸ் அவங்களுக்கு வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ இது சம்மந்தமாக அவங்க வந்து ஒரு இன்டர்வியூவில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதாவது கிட்டத்தட்ட ஏழு எட்டு மாதங்கள் வேலையே இல்லாமல் தான் இருந்திருக்காங்க. இவங்க தான் வந்து அவங்க ஃபேமிலியவே வந்து ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ரொம்பவே ஸ்ட்ரகிள் பண்ணியிருக்காங்க. அவங்க அம்மாவுக்கு வந்து ஹாஸ்பிட்டல் நிறைய இஷ்யூ இருக்குது, நிறைய ம மருந்து மாத்திரை எல்லாமே இவங்க தான் வந்து அவங்க ஃபேமிலியை ரன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ ஏழு எட்டு மாதமாக வேலை இல்லை அப்படின்னதுக்கப்புறம் ஜீ தமிழ் ஹெட்டுக்கிட்ட வந்து பேச சொல்லி ஃப்ராங்க் அப்படின்றதவங்க மூலியமாக தான் நான் வந்து மூவ் பண்ணேன். அதுக்கப்புறம் நம்ம அச்சு அக்கா, அர்ச்சனா அக்கா கிட்டேயும் நான் வந்து சொல்லி வச்சுருந்தேன். இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு சேனல்லையும் வந்து நான் நிறைய பேர்கிட்ட சொல்லி வச்சுருந்தேன். பாவம் அவங்கெல்லாம் ரொம்ப பிஸியாக இருக்கிறதால என்னை வந்து கண்டுக்கல அப்படின்றத சிரிச்சுக்கிட்டே வந்து சொல்லிட்டாங்க. பட் இந்த Zee Tamil head Ramanan sir அவர்கள் தான் இந்த ஒரு வாய்ப்பு கொடுத்ததா வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்து என்னை வந்து ஏற்றுக்கவே இல்லை, நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான் வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பார்க்கக்குள்ள ரொம்பவே கஷ்டப்பட்டேன். அதுக்கப்புறமா வந்துட்டு சரி ஓகே, நம்மளே இப்போ ஒரு serial பார்த்துக்கிட்டு இருக்கோம், திடீர்னு ஒருத்தவங்களை வந்து நம்ம ரசித்து பார்த்துக்கிட்டு இருக்கக்குள்ள அவங்க திடீர்னு வந்து அந்த சீரியலை விட்டு போயிட்டு அவங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் கொடுத்தா நமக்கு ஒரு மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி தான் இவங்களுக்கும் கொஞ்சம் செட் ஆகட்டும், கொஞ்சம் நாள் ஆகட்டும்ன்ற மாதிரி என்னையே நான் வந்து தேத்திப்பேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. பட் நிறைய விஷயங்கள் ஒரு இப்போ ரீசெண்டாக வந்து மனசிலாயோ பாடலுக்கு வந்து ரீல்ஸ் போட்டு அவங்க சோஷியல் மீடியா பக்கத்தில் போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. அதற்கு ஏகப்பட்ட நெகட்டிவ் கமெண்ட்ஸ், பாடி ஷேமிங் எல்லாமே இருந்தது. ஸோ அதெல்லாம் பற்றியுமே அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. நம்மளுடைய எண்ணம் பாசிட்டிவாக இருந்தால் நம்ம வந்து பாசிட்டிவாக தான் நம்ம வந்து கமெண்ட் பண்ணுவோம். உங்களுக்குள்ளேயே ஏதாவது ஒரு இன்செக்யூரிட்டி அப்படின்னாக்குள்ள இந்த மாதிரி நெகட்டிவான கமெண்ட்ஸ்லாம் வந்துட்டு தான் இருக்கும். ஆரம்பத்தில் ரொம்பவே கஷ்டப்பட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இக்னோர் பண்ண ஆரம்பித்தேன். ஒரு சில கட்டத்துலலாம் வந்து நான் அப்படியே சாமி முன்னாடி நின்றுலாம் அப்படியே பார்த்துக்கிட்டே அழலாம் செஞ்சுருக்கேன். ரொம்பவே ஸ்ட்ரகிள் பண்ணிலாம் தான் வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் வந்து அவங்க ஷேர் பண்ணாங்க. ஸோ இது மூலியமாக ரசிகர்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும், யாரையும் இந்த அளவுக்கு வந்து ஹர்ட் பண்ண வேண்டாமே அப்படின்ற ஒரு விஷயந்தான். பிடிச்சா பாருங்க, பிடிக்கலன்னா பார்க்காதீங்க, எதற்காக இந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் நீங்கள் கொடுத்துக்கிட்டு அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் வந்து இப்போது எல்லாருக்குமே வந்து தோணும் அப்படின்னே வந்து நான் சொல்லலாம். ஸோ இது எல்லாத்தையும் தாண்டி அவங்க வந்துட்டு அவங்க பேசின அந்த ஒரு வீடியோக்குமே வந்து நிறைய பேர் கமெண்ட் சொல்லியிருந்தாங்க.
தப்பாக நினச்சிக்காதீங்க, ஜாஸ்மின் வந்து அந்த ஒரு கேரக்டருக்கு ரொம்பவே பொருந்திட்டாங்க. பட் நீங்கள் வந்து இன்னும் செட் ஆகலை தான், உண்மைதான். பட் ஆனால் வீரா அப்படின்ற ஒரு serial இல் வீரா கதாபாத்திரத்துக்கு ஃப்ரெண்டாக வந்து ஒரு ஃபியூ எபிசோட்ஸ் வந்திருந்தாங்க அந்த கல்யாணம் முடிகிற வரைக்கும். அந்த கேரக்டர் உங்களுக்கு சூப்பராக செட் ஆச்சு. அந்த மாதிரி ஏதாவது ஒரு கேரக்டர் பண்ணுங்க, உங்களுக்கு சூட் ஆகிற கேரக்டர் பண்ணால் நாங்கள் ஏன் கிண்டல் பண்ண போகிறோன்னு அதற்குமே ஒரு சில பேர் விமர்சனங்கள் செஞ்சுட்டு தான் இருக்காங்க. ஸோ நம்ம வந்து நிறுத்தவே முடியாது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இதெல்லாம் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள்.